Shanmugam bharani serial இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. முத்துப்பாண்டிக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டுட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து எசக்கையும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிவபாலனும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா. அந்த மனுஷன் செய்கிறதெல்லாம் தப்புன்னு எனக்கு தெரியுது. ஆனால் மனசுக்கு வந்து தெரியலையே. பாசம் வந்து நிறையாவே வச்சுட்டேன். அப்பாவை இந்த கோலத்தில் பார்க்க என் மனசுக்கு வந்து சுத்தமாக வந்து ஏற்றுக்க முடியலங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. நீ இப்படி சொல்கிறடா, ஆனால் என் கண்ணில் இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் பார்த்தா உனக்கு வந்து சொன்னால் புரியாது. எம்பிட்டு அடி தெரியுமா என்னை அடிச்சிருக்காரு, இதெல்லாம் சொல்ல முடியாத விஷயம்ப்பா. இனிமேட்டு தான் நான் நிம்மதியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னை மன்னிச்சிருமா, அப்பாவை காப்பாற்ற போகிறதே நான் தான் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி வந்து நீதிபதி வந்து ஒரு பத்து வருஷங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து இவன் சின்ன பிள்ளையாக இருந்திருக்கான், அஞ்சு வயசில். எனக்கு பிடிச்ச பிள்ளையே நம்ம முத்துப்பாண்டி தான். இவன் மேலே வந்து அம்புட்டு ஆசை வந்து வச்சுருந்தேன். இவனை நல்லபடியாக வந்து எதிர்காலத்தை நல்லா அமைச்சு கொடுக்கணும், இவன் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் வந்து வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருப்பேன். ஒரு நாள் டிவியில் வந்து ஒரு விஷயத்த வந்து பார்த்துட்டான். எனக்கு இப்போ சவாரி போகணுங்கிற மாதிரி கேட்டான். அங்கேன்னு பார்த்து நான் என்னத்தை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறது, எனக்கு உடனே வேணும் உடனே வேணும்னா உடனே வந்து நான் என்ன தெரியுமா பண்ணேன், நான் வந்து குனிஞ்சு உட்காந்துக்கிட்டு என் பையனை என் முதுகில் வந்து ஏற்றிக்கிட்டு அப்படியே வந்து ஒரு மணி நேரம் வந்து அப்படியே முட்டி போட்டுக்கிட்டே நடந்தேன். என் முட்டிக்கு ரொம்ப வலிச்சிச்சு. ஆனால் என் பையன் ஆசைப்பட்டானே, என் பையனோட முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை திரும்பி திரும்பி பார்க்குறப்ப எனக்கு பெருசாக முட்டி வலியே வரவே இல்லை. அப்படியெல்லாம் உங்கள் ஐயாவை நான் பத்திரமா பார்த்துக்கிட்டேன். அது மட்டுமா, திடீர்னு அவனுக்கு ஒரு பிரச்சனையாயிடுச்சு. அவன் இருப்பானா இல்லையானே தெரில. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அஞ்சு நாள் வந்து நான் வந்து கையிலேயே வச்சுட்டே இருந்தேன். என்னையா பாசம் இருந்தாலும் இப்படியா பண்ணுவீங்க, இறக்கி விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, இறக்கி விட்டா என் பையன் என்னை விட்டுட்டு போயிட்டானா என்ன பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு கையெல்லாம் ரொம்ப வலிச்சிச்சு. ஆனால் அப்போ என் கை வலி எனக்கு பெருசாக வந்து தெரியவே இல்லை. ஏன்னா என் பையன் தான் எனக்கு முக்கியமாக தெரிஞ்சான். அஞ்சு நாள் கழிச்சு தான் எனக்கு கை வலினா என்னன்னே தெரிஞ்சிச்சு. அப்படியெல்லாம் உங்கள் ஐயாவை செல்லமாக வந்து வளர்த்தேன் ஐயா. அவன் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி தந்தேன். எனக்கு பிடிச்ச பிள்ளையே அவன் தான் அப்படின்னு சொல்லும்போது வண்டியை நிப்பாத்துங்கன்னு முத்துப்பாண்டி வந்து சொல்கிறாங்க. ஒன்று அங்கேருந்து கீழே இறங்கி வராங்க. வந்ததுக்கப்புறம், என்னப்பா எனக்கு உன்னை சுத்தமாக இந்த கோலத்தில் பார்க்க பிடிக்கவே இல்லை, நீ மாறிடு. உன்கிட்ட சொத்து இல்லையா, பணம் இல்லையா, அதிகாரம் இல்லையா, எல்லாமே இருக்குது. அப்புறம் என்ன நிம்மதியாக வாழ்க்கை வாழ்றது விட்டுட்டு எத்தனை பேருக்கு இந்த மாதிரிலாம் கிடைக்கும், கோடி கணக்கில் பணம் வச்சுருக்க, இன்னமும் நீ பண்ணுற விஷயத்தெல்லாம் விட வேண்டியதானே. அந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கணுங்கிற குணத்தை மட்டும் விட்டுட்டேன்னா உனக்கு என்னப்பா குறை, ராஜா போல என்ன, நீ ராஜா தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரியில்லை உங்கள் அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சும்மாலாம் சொன்னாலாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லணுன்னே நீ என் மேலே எம்பிட்டு பாசம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஐயோ முத்துப்பாண்டி மேலே சத்தியம் கேட்குறானே, சரி என்ன பண்ணுறது, இப்போதைக்கு சும்மா வந்து சத்தியம் பண்ணுவோன்னு சொல்லி அந்த இடத்துல சும்மா வந்து சத்தியம் பண்ணிடுறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேட்டு உன் மேலே எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நான் எனக்கு எப்படி மாற்றணும்னு தெரியும், அதையெல்லாம் நான் பண்ணிடுறேங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து முத்துப்பாண்டி வந்து வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் ஃப்ளாஷ்பேக் சீனில் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே மனசில் நினைக்கிறாங்க. அப்பாவை காப்பாற்ற போகிறதே நான் தாம்மா. எனக்கு அப்பாவை இது மாதிரியெல்லாம் பார்க்க ஜீர்ணிக்க முடியல. என் மேலே சத்தியம் பண்ணிட்டாரு, நிச்சயம் வந்து அவர் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டார், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம் ஃபேமிலியை காட்டுறாங்க. சண்முகம்லேருந்து எல்லாரும் நிம்மதியாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பரணி வந்து செக் பண்ணிட்டு இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லி பரணி கிட்ட பேசும்போது, என்ன இல்லை நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, ஏய் வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொன்னால் கேட்க மாட்டியா, அது என்ன வேணான்னு இருக்கட்டும், ஏன் மருமக சொன்னால் கேட்பேன், அதுக்குன்னு வடை பாயசத்தோட சாப்பாடு வச்சு தர சொல்லு, நல்லா சாப்பிட்றேன். மாமா நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் என்ன சாப்பிடணும்னு நான் தான் சொல்லணும். ஆமாம் இல்லை என்னெல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இனிமேட்டு நிம்மதியாக இருக்கட்டும், இனிமேட்டு நமக்கு பிடிச்ச வினையெல்லாம் போயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியை வந்து போயிட்டாரான்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆமாம்மா இனிமேட்டு கண் அசந்தான் நல்லா நான் உறங்குவேன், நம்ம குடும்பத்துக்கு பிடிச்ச பிரச்சனை எல்லாமே நீங்கிருச்சு, குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போகணும், அதுக்கு முன்னாடி உங்கள் ரெண்டு பேருக்கும் அறுபதாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பரணி. ஆமாம் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சண்முகம் பேசும்போது, ஏல இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நம்ம சுடாமணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரத்னாவை கல்யாணத்துக்கு சம்மதம் வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து ஓகே சொல்கிறேன் அறுபதாம் கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நாளைக்கு காலையில் இல்லை சாயங்காலத்துக்குள்ளே வெங்கடேஷும் நம்ம ரத்னாவும் பைக்கில் ஜோடியாக ஒத்துமையாக வந்து இறங்குவாங்க. உங்களுக்கு ஓகேவா? அப்படி நடந்துருச்சுன்னா நீங்கள் கல்யாணத்துக்கு ஆமா இல்லைன்னே சொல்லக்கூடாது, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவேன். சரி இல்லை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பரணியை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. இது நம்ம சூடாமணி பார்த்துட்டாங்க. ஏங்க இங்கே ரொம்ப காற்றே இல்லாமல் இருக்குது, வெளியில் போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை, இங்கே ஃபேன் காற்று இருக்குது, இங்கேயே காற்று இல்லைன்னா வெளியில் வந்து காற்று வந்துருமா, என்னால் வர முடியாது. சொன்னால் உங்களுக்கு புரியாதா, கீழே ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு டைம் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா எல்லாரும் முன்னாடியும் பார்த்து கண்ணடிக்கிற, அத்தை பார்த்துட்டாங்க. ஆமாம் அவங்க மருமக மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியட்டும் தான் நான் கண்ணடிச்சேன். ஏய் நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, அப்போனா இந்த பரணி என்ன செய்வான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி துண்டை பிடிச்சி இழுக்கிறாங்க. சண்முகத்தோட துண்டை வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே கிட்டக்க போயிட்டு பதிலுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சண்முகம் வந்து சிரிச்சிட்டே கேட்கும்போது பதிலுக்கு அவங்களும் கண்ணடிக்கிறாங்க. உனக்கெல்லாம் ஒரு கல்யாணம் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சு பேசிட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு எஸ்கேப் ஆகுறாங்க நம்ம பரணி. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து தந்திரமான முறையில் திட்டம்லாம் போட்டு வச்சுருக்காங்க நம்ம சண்முகமும் அவங்களோட அசிஸ்டண்ட்டும். அப்படியே வந்து பரணி வராங்க. மாறு வேஷத்தில் இருக்காங்க. சண்முகம் வந்து நீளமான தாடியெல்லாம் வச்சுட்டு வயசான ஒருத்தர் மாதிரி வந்து அங்கே நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரியும், என்னம்மா என்னோட கெட்டப்புக்கே வந்து அர்த்தம் இல்லாமல் பண்ணிட்டியேன்னு சொல்லி சண்முகத்தோட நண்பர் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. சண்முகம் எங்க, என்னம்மா இந்த பாய் யார் என்ன ஏதுன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தோன்னே சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். சண்முகம் நீயா இது, கண்டே பிடிக்க முடியல, நிச்சயம் வந்து இப்போ என்ன செய்ய போறேன்னு பொறுத்து இருந்து பாரு. ஆட்டோவில் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம மாப்பிள்ளை வெங்கடேஷ் மட்டும் இறங்கி வராங்க. இப்போ நான் என்ன செய்யணும், நீங்கள் கண்டிப்பாக வந்து ப அங்கே ரத்னா இருக்கால அவகிட்ட பேசுங்க, நான் சொன்னதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ எனக்கு பயமாக இருக்குது, இன்னொரு நாள் வச்சுக்கலாமா அப்படின்னு நம்ம வெங்கடேஷ் வந்து கேட்டோம்னா தூக்கி வாரி போட்டது சண்முகத்துக்கு. நான் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தெரியாது, அங்கே போய் மரியாதையாக பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பைக்கை வந்து நிப்பாட்டி அவங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ஏய் வா நம்ம மாட்டுக்கு பைக்கில் வந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யார், நீ எதுவும் கூப்பிடணும், நீ கூப்பிட்டா நான் ஏன் வரணும், சும்மா ஓவராக பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது ரத்னா வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணணும், பைக் எடுத்துகிட்டு போகணுமா, பிச்சு போடுவோம் பிச்சு. ரத்னா கையை பிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது கையை பிடிக்கணுமா, எப்படி அப்படின்னு சொல்லும்போது பரணி பக்கத்தில் இருக்காங்க. பரணியை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் ஏலே சாமியாரு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி, நீ இப்போ வேஷத்தில் இருக்க பொண்டாட்டிங்கிற மாதிரி உரிமையில இழுத்தனா தூரத்துலேருந்து பார்க்குறவங்க தப்பாக புரிஞ்சுட்டு ஒன்றை வெளுத்துற போகிறாங்க. ஆமாம் இல்லை, அதுவும் ஞாபகம் இருக்குல்ல. இது என்னமோ வந்து சண்முகம் வந்து ரத்னாவுக்கு போட்ட திட்டம் கிடையாது, பரணிக்கு போட்ட திட்டம் மாதிரி தான் இருக்குது, அப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படி தள்ளி நிற்கிறாங்க. உடனே வந்து ஏய் என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, கூப்பிட்டா வரமாட்டியா, வாடி பொடின்னு கூப்பிட்டேன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து சும்மா செல்லமாக தான் திட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கையை பிடிச்சி லைட்டாக இழுக்கிறப்ப நம்ம சண்முகமும் மாறு வேஷத்தில் வந்திருக்கிற அவரோட நண்பனும் வந்து அந்த இடத்துல வராங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, இந்த பொண்ணை வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்கு இவர் யார் என்ன எதுனே தெரியாதுன்னு சொல்லும்போது டிஷும் டிஷும்னு சண்முகமும் அவரோட நண்பனும் வெங்கடேச போட்டு அடிக்கிறாங்க. இல்லைங்க இவர் நான் கட்டிக்க போகிறவர் தான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இல்லைன்னு சொன்னேன், இப்போ என்ன ஆமாங்கிற, கட்டிக்க போகிறவர்னா நீ மட்டும் பைக்கில் ஏறி போக வேண்டியதானே, நீ ஏன் வந்து பொய் சொன்ன, அப்போனா நீ முன்னாடி சொன்னது உண்மை, இப்போ சொன்னதான் பொய். இல்லைங்க உன்னை வந்து ரத்னா வந்து மழுப்புறாங்க அந்த இடத்துல. என்னங்க உங்களோட ஒரே பிரச்சனையாச்சு, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சின்னதாக சண்டை, அதை வந்து இப்போ தான் கொஞ்சம் தீரும் போல இருக்குது, நாங்கள் ரெண்டு பேர் பைக்கில் போகிறோம்னு சொல்லி ஒத்துமையாக வந்து வீட்டு வாசல் வந்து இறங்குறாங்க. சண்முகம் வந்து சொன்னதெல்லாம் நிறைவேற்றிடுறாள்ல அப்படின்னு வைகுண்டம் வந்து பேசும்போது சும்மானு இருங்க, திருப்பி சண்டை கிண்டை போட்டுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை வந்து கெத்தாக வந்து உட்காந்துருக்காப்ல. அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு வந்து செல்லமாக காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து அந்த கல்யாணத்துக்கு சம்மதங்கிற மாதிரி அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரிஞ்சிருது. வீரலட்சுமி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. போன வாரம் வரைக்கும் யாரோ ஒருத்தவங்க இந்த மாப்பிள்ளையே வேணாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ இப்போ எப்படி சம்மதம் வந்து சொன்னாங்க. செல்லகனி இதே மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணோன்னா அவங்கள வந்து அடிக்கலான்னு போகிறாங்க. நம்ம ரத்னா அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.